ப்ரெக்னென்சி டைமில் பெண்கள் நல்லா ஊட்டச்சத்தான உணவுகள் சாப்பிட்றதுனால முடி நல்லா கருகருன்னு வளர்ந்துருக்கும். அதுவே குழந்தை பிறந்தோன்னே 2 மடங்காக கொட்டி போயிடும். உணவுலேயே நல்லா ஊட்டச்சத்தான உணவுகள் சாப்பிட்டோம்னா முடி நல்லா கருகருன்னு வளரும். அதுக்கு இந்த ஒரு லட்டை மட்டும் டெய்லி சாப்பிட்டுட்டு வாங்க. 3 மாதத்துலேயே சூப்பரான ஹேர் க்ரோத் இருக்கும். அதுக்கு ப்ரோட்டீன், குட் ஃபேட்ஸ் அதிகமாக உள்ள முந்திரி, பாதாம், பிஸ்தா, வால்நட், கார்ப்ஸ் அண்ட் அயன் உள்ள மக்கானா சேர்த்து வறுத்து விட்டுக்கோங்க. இது முடியோட வேர்களை வலுப்படுத்தி ஹேர் ஃபாலை ஸ்டாப் பண்ணும். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ், பயோட்டின் நிறைஞ்ச சூரியகாந்தி விதை, வெள்ளரி விதை, பூசணி விதை, அது கூடவே தர்பூசணி விதை சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க.
டைஜஷனுக்கு சுக்கு, ஏலக்காய் சேர்த்து நல்லா வறுத்து ஆற வச்சுக்கோங்க. இது கூடவே இனிப்புக்கு இரும்பு சத்து நிறைஞ்ச உலர்ந்த பேரிச்சம்பழம், பனங்கற்கண்டு, ஃப்ளேவருக்கு குங்குமப்பூ சேர்த்து இதை பேட்ச் பை பேட்சாக சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி நல்லா சூடாக நெய்யை காய்ச்சி அதை கூட சேர்த்து நல்லா சுட சுட இருக்கும் போதே உருண்டை மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. இதில் டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும், 3 மாதத்துலேயே முடி நல்லா காடு மாதிரி வளர்ந்துருக்கும். லட்டா பிடிக்காதவங்க நீங்கள் ஒரு ஸ்பூன் பாலில் கலந்துமே குடிக்கலாம்.
இவ்வளோ ப்ராசஸ் செய்ய கஷ்டமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா சேம் இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணி ஹைஜீனிக்கான முறையில் Fit & Food Tamil அப்படிங்கிற பேஜில் இந்த Biotin Powder சேல் பண்ணிட்டு வராங்க. உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் அண்ட் வெப்சைட்டில் போய் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.